தோசை, இட்லி, வடை, அப்பளம், உளுந்து புட்டு, உளுந்து லட்டு. வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சுவையான உணவு எல்லாமே ஒரு விவசாயியால் தாங்க உருவாகுது. அது யாராலையும் மறுக்க முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூல காரணம் உளுந்துங்க. இந்த உளுந்து விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு பாருங்கள், எங்களுடைய நிலத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே வந்து நம்ம உளுந்து விதைச்சிருந்தோம். ஒரு பத்து சென்டில் உளுந்து போட்டிருந்தோம், வீட்டுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா காலையிலே உளுந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிட்டு இருக்கும் எந்த அளவுக்கு வந்து உளுந்து சாகுபடி பாருங்கள். இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா மானவாரி உளுந்துன்னு எங்கள் சைடு சொல்லுவோம். அதாவது வந்து வானம் பார்த்த உளுந்து. இதுக்கு வந்து தண்ணி பாசனம் எதுவுமே கிடையாது, பனியால் மட்டுமே விளையக்கூடியது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து நாங்கள் வந்து எந்த வித தண்ணியும் பாச மாட்டோம், மருந்து எதுவுமே அடிக்கிறது கிடையாதுங்க. நம்ம அன்றைக்கி மொத மொதல் விதைக்கிறோம் பார்த்தீங்களா, விதைச்சதோட சரி. ஆனால் வந்து இந்த சூழ்நிலையில் வந்து எல்லாமே நல்லா விளைச்சல் அழகாக வந்திருக்கு. என்ன ஒரு விஷயம் பார்த்தோன்னா, மழை வந்து இப்போ வரலைங்க. அதனால் வந்து இந்த உளுந்து சாகுபடி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் பாருங்க, இது வேலை இலை எல்லாமே பழுத்து ஒரு மஞ்சள் கலராக இருக்குது, காஞ்ச கலராக இருக்குது. இது மாதிரி இருந்துச்சுன்னா அது உள்ளே இருக்கிற உளுந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முத்திடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தங்க. இப்போ நம்ம அதில் இருக்கக்கூடிய பிளாக்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெத்து மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். நெத்துன்னு சொல்லுவோம். இந்த நெத்து மட்டும் தான் எடுக்க போகிறோம். பச்சையாக இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது அறுவடையில் எடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று அறுவடை செய்வோம். மூன்றாவது அறுவடையில் அந்தளவுக்கு எந்த உளுந்துமே கிடைக்காதுங்க. முதல்ல வந்து ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். இரண்டாவது வந்து இந்த மேலே அந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அது முத்தினா பிறகு எடுப்போம். அதில் பாருங்க பாருங்க, பழுத்து பயிருக்கு ஒன்று பச்சையாக இருக்குது. இது மாதிரி வேறுபாடு இருக்கிறத பார்த்து நம்ம எடுத்துகிட்டு இதை காய வச்சு அதுக்கப்புறம் உடச்சி எடுப்போங்க. எடுத்தால் ரொம்ப சுவையான உளுந்து தயாராகுங்க. இதுபோல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து தன்னுடைய நிலத்தில் வந்து தேவையான அளவுக்கு வந்து என்னென்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு மக்களை கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் ஒரு விவசாயிகள் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க நிறைய பேர் நினைக்கிறது கிடையாது. விவசாய குடும்பத்துலேருந்து நிறைய பேர் வீடியோ பார்க்கலாம், என்னடா வந்து இதெல்லாம் ஒரு வீடியோ கூட போடலாம், நம்ம என்ன இதை விட நிறைய சாகுபடி செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உளுந்து வந்து எப்படி இருக்கும், எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அது எந்த நிலமையில கிடைக்குன்றது தெரியாது இல்லையா? அதனால தான் அவங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க இது. இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டு மாதம் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே அறுவடை செய்யக்கூடிய ஒரு சாகுபடி தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொழிலாகவே வந்து பண்ணிகிட்ருக்காங்க, உளுந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு உளுந்து உங்களால் எடுத்து வந்து கையிலேருந்து உடச்சி எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு முத்திருக்குன்னு பார்க்கலாம். இதில் என்ன விஷயம் பார்த்தோம்னா, தண்ணி நம்ம அதிகமாக இதுக்கு தண்ணி வைக்காமல் விட்டோம்னா இந்த உளுந்து எல்லாமே உள்ள இருக்கிற உளுந்து வந்து ரொம்ப சைஸ் வந்து சின்ன சின்ன சின்னதாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து வளர்ச்சி இருக்காது. நம்மளை மனிதர்கள் எப்படி சின்னதாக குள்ளமாக இருக்காங்களோ அது மாதிரி வந்து இதே வந்து இங்கே பாருங்கள், இது ஓரளவுக்கு கொஞ்சம் முத்தி இருக்குது. சில உளுந்துலாம் பார்த்தோன்னா அந்தளவுக்கு வந்து அதிகமாக வந்து முத்தி இருக்காதுங்க. இதனால் நம்ம என்ன செய்யலாம், இது மாதிரி செய்யும் போது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இதுக்கு வச்சுனாலோ தண்ணி அந்த எந்த அளவுக்கு இதில் பாயுதோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குங்க.
இந்த உளுந்து விவசாயம். பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரண்டு இடத்துல இருந்து களை எடுக்கணுங்க.
க நம்ம களை எடுக்கும்போது அது எந்த அளவுக்கு வந்து செடிகள் வந்து தண்டு எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து காய் முத்துங்க. ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து காலிருந்து எட்டு காய் வரலும் பிடிக்கணும். இப்போ நம்மளது எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு வரலும் காய் தான் பிடிச்சி. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது தண்ணி நம்ம தண்ணி பாய்ச்சல் கொடுக்கல. இது மானவாரியாக நம்ம விரைச்சி விட்டதுனால பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சல் கொடுக்கல. மானவாரின்னு பார்த்தீங்கன்னா மானம் பார்த்த விளைச்சல்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம தண்ணி இதுக்கு பாசலைங்க. கண்டிப்பாக தண்ணி இருந்து நம்ம வந்து இந்த பத்து சென்ட்டுக்கு வந்து உளுந்து பேசியிருந்தோம் பார்த்தோன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து நிறைய சாகுபடி கிடச்சிருக்கும். ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம வந்து அதிக லாபம்னாலும் நம்ம செலவு பண்ண அளவுக்கு கிடைக்குங்க. என்னென்னு பார்த்தா இது வந்து உழைப்புகள் அதிகம். நம்ம வந்து இந்த உளுந்து போடுறது உழைப்புகள் அதிகம். இது வந்து இரண்டு தடவை வந்து களை எடுக்கணும். களை எடுத்த பிறகு பார்த்தோன்னா இந்த அளவுக்கு பாருங்கள் உளுந்து கிடச்சிருக்கு. நம்ம கிட்டத்தட்ட வந்து இதை வந்து நம்ம ஆஞ்சி எடுத்தோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கணிசமாக கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு உளுந்து இருக்குது. கண்டிப்பாக விவசாயிகள் எல்லாருக்குமே வந்து நம்ம உளுந்து சாப்பிட்றோம். ஸோ சாதாரணமாக சாப்பிட்டுட்டு ஒரு வடையை கூட நம்ம வேஸ்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு சுவையான தோசை சாப்பிட்றோம்னா ஒரு ஒரு விவசாயிகளுடைய கஷ்டத்துலேருந்து தான் நம்ம சாப்பிட்றோம். அதை உணருங்க. நம்ம விவசாயிகளை மதிக்கணுங்க. நல்லபடியாக இருக்கணும் எல்லோரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்பாங்க. நன்றி, வணக்கம்.